அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது லக்கண புள்ளி எவ்வாறு கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் வந்து ராசி கட்டம். இங்கே வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு இந்த மாதிரி 12 கட்டங்களில் நம்ம போட்டுக்குவோம். இந்த மேஷம், ரிஷபம் இந்த வரிசை உங்களுக்கு தெரியும். தெரியலைன்னா நீங்கள் நாட்காட்டி கேலண்டரில் பார்த்தீங்கனாலே ராசி பலன் பகுதியில் இந்த வரிசை கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லாட்டி இதை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் கட்டம் வரைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு கட்டத்துக்கும் 3 3 நட்சத்திரம் வரும். அதாவது மேஷத்துக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை. திருப்பி ரிஷபத்துக்கு கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் வரும். இந்த கார்த்திகை எங்கே வருதுன்னா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், நிறைய பேருக்கு இந்த இதெல்லாமே தெரியும், அடிப்படை எல்லாமே. இந்த கார்த்திகை வந்து இங்கே 1ஆம் பாதம் மட்டும்தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் 9 பாதங்கள், 9 நட்சத்திர பாதங்கள் மட்டுமே வரணும். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதங்கள் இருக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு 2 ரெண்டுக்குமே 4 4 8. அப்போ கார்த்திகை வந்து 1ஆம் பாதம் மட்டும் வரும். இங்கே ரிஷபத்தில் வந்து கார்த்திகை 2ஆம் பாதத்துலேருந்து 4ஆம் பாதம், ரோஹிணி எல்லா பாதமும் இங்கே விழுந்துடும். மிருகசீரிடத்தில் 2 மட்டும் இங்கே வரும். மீதி 2, அதாவது 3 4ஆம் பாதமும் மிதுனத்தில் போய் விழுகும். அதே போல் ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் எப்படி வந்து நட்சத்திரங்கள் இருக்கோ அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் அதிபதி, அதாவது இது இங்கே அதிபதிங்கிறத வீடுன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி தலைவன் வச்சுக்கலாம். இந்த கட்டத்தினுடைய மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய், அல்லது இந்த வீட்டினுடைய அதிபதி செவ்வாய் வீடு. இதை வந்து செவ்வாய் வீடுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. மேஷத்துக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், கன்னிக்கு புதன், துலாத்துக்கு சுக்கிரன், விருச்சிகம் செவ்வாய், தனுசு குரு, மகரம் சனி அண்ட் கும்பம் சனி அண்ட் then மீனம் வந்து குரு. இது எல்லாமே வரும். அதே போல் நம்ம எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு ஒரு அதிபதி சொன்னோமோ, செவ்வாய், சுக்கிரன், புதன், அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே வந்து அதிபதி இருக்காங்க. அஸ்வினிக்கு வந்து கேது, பரணிக்கு வந்து சுக்கிரன், கார்த்திகைக்கு வந்து சூரியன். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய கார்த்திகைக்கும் அதே சூரியன் தான் வரும். ரோஹிணிக்கு வந்து சந்திரன், மிருகசீரிடத்துக்கு வந்து செவ்வாய் அதிபதி. இது இவங்களெல்லாமே வந்து நம்ம நட்சத்திர அதிபதின்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ உங்கள் லக்னாதிபதி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்களுடைய லக்னத்திலிருந்து 9ஆம் வீடு எதுன்னு பார்க்கணும். ஸோ இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், மேஷ லக்கணம் இதுதான் 1. லக்கணம்னு எங்கே போட்டிருக்கோம் உங்கள் ஜாதக கட்டத்தில் பார்த்தா லான்னு போட்டிருப்பாங்க, அதுதான் வந்து லக்னம், லக்ன வீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது இப்போ மேஷ லக்னம் வந்து ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா அவங்க இதை 1ன்னு எடுத்துக்கணும். இப்போ இதே சிம்ம லக்கணம்னா சிம்மத்தில் இருந்து தான் நீங்கள் 1ன்னு எடுத்துக்கிட்டு இப்படி கவுண்ட் பண்ணிட்டு வரணும் கிளாக் வைஸில். சிம்மம் வந்து 1 2 3 4 5 6 7 8 9ஆம் வீடு மேஷம். இப்போ மேஷம் வந்து முதல் லக்கணமாக இருந்தான்னா 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ இங்கே தனுசு வரும் மேஷ லக்கணமாக இருந்தால். இதுதான் வந்து 9ஆம் வீடுன்னு சொல்லுவோம். இப்போ புரியுதா எப்படி வந்து 9ஆம் வீடு கண்டுபிடிக்கணும்னு? லக்னத்திலேருந்து ஒன்பதாம் வீடு எந்த ராசி வீடுன்னு பார்க்கணும். இப்போ உதாரணம் வந்து நான் மேஷம் சொன்னேன். 1 2 3 4 5 6 7 8 9. ஸோ 9ஆம் வீடு வந்து இங்கே தனுஷ் ராசியில் குருவோட வீட்டில் விழுந்திருக்கா. அப்போ இது குருவோடைய வீடுன்னு அர்த்தம். இப்போ உங்களுடைய ஜனன ராசியில் வந்து ராசி கட்டத்தில் வந்து குரு எங்கே இருக்காருன்னு நீங்கள் பார்க்கணும். அந்த குரு எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு நீங்கள் அவரை எந்த நட்சத்திரத்தில் விழுகிறார், இந்த மாதிரி ராசி கட்டம் இருக்கு இல்லையா, எதில் வேணாலும் இருப்பார். இங்கே விழுகலாம், இங்கே இருக்கலாம், இல்லை இங்கே இருக்கலாம். அதை நீங்கள் எந்த நட்சத்திரம், இப்போ இந்த கட்டத்தில் இருக்காருன்னா இங்கே 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் விழுகிறாருன்னு பார்த்து அந்த நட்சத்திரத்திற்குரிய அதிபதி வருவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சதயத்தில் விழுகிறாருன்னா ராகு வந்து அதிபதி. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு இந்த ராசி கட்டம், இந்த ஒருத்தவங்களோட ஜாதகம் அதை வச்சு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து லக்னாதிபதி வந்து இங்கே எங்கே லக்னம் வந்து எங்கே இருக்குன்னா துலாம் லக்னத்தில் இருக்காங்க. இப்போ இது வந்து இங்கேருந்து மேஷம் ஆரம்பிக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். அப்போ இது துலா லக்னம். இப்போ இங்கேருந்து நீங்கள் 9 கவுண்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9. இப்போ 9ங்கிறது மிதுனத்தில் விழுந்திருக்கு. மிதுனம்ங்கிறது வந்து யாருடைய வீடு? புதனுடைய வீடு. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த கட்டத்தில் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இது வந்து புதனுடைய வீடு. அப்போ புதன் வந்து எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். இந்த கட்டத்தில் புதன் எங்கே இருக்காரு? இங்கே இருக்காரு. இதுதான் வந்து புதனுடைய வீடு. அப்போ அதாவது இங்கே இந்த ஜாதகக்காரருக்கு வந்து புதன் இங்கே இருக்கார். அப்போ இங்கே இந்த கட்டத்தில் 3 நட்சத்திரம் விழுகும். அது என்னென்னு பார்த்தோம்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை. இது நீங்கள் எவ்வளோ தூரம் கவலைப்பட வேணாம். இங்கே இதில் இருக்கு பாருங்கள், இதுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க சிலருடைய ஜாதகத்தில். புதன் இங்கே இருக்கா, அப்போ புதன் வந்து எங்கே விழுந்திருக்குன்னா கரெக்டாக கன்னி கட்டத்தில் விழுந்திருக்கு. அது வந்து எந்த நட்சத்திரத்தில் விழுகுதுன்னா உத்திரம். அப்போ இந்த உத்திரம்ங்கிற நட்சத்திரத்திற்கு ஒரு தேவதை இருப்பாங்க. அந்த தெய்வத்தை தான் நம்ம வந்து வணங்க வேண்டும். இதுதான் வந்து லக்ன புள்ளி கண்டுபிடிக்கிறது. லக்ன புள்ளியினுடைய இல்லை லக்னாதிபதியை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுங்கிறது இதுதான். இப்போ வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது இதுலையே. இப்போ எனக்கு வந்து இந்த கட்டம் மட்டும்தான் இருக்குது, இந்த இதெல்லாம் எனக்கு தெரியலை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. அப்படி நீங்கள் அந்த இன்னொரு மெத்தட் வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்லித்தரேன். ஏன்னா இந்த வீடியோவே லென்த்தாக போயிட்டுருக்கு, அதுக்காண்டி தான். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய தகவலை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள்.